Tamil திரைப்படத்துறையில் மிகவும் பிரபல்யமான நகைச்சுவை நடிகர் சதீஷ். இவர் தன்னுடைய தனித்துவமான நடிப்பால் ரசிகர்களிடையே பெரிய வரவேற்பை பெற்றவர். சதீஷ் பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து திரைப்படங்களை நடித்திருந்தார். அந்த வகையில் தவெக தலைவர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கி ஒரு வருடம் நிறைவடைந்தது குறித்து சதீஷ் ஒரு நேர்காணலில் கூறியிருக்கின்றார். அதில் அவர் விஜய்க்கு அரசியலில் உள்ள ஆதரவை பற்றி வெளிப்படையாக பேசியுள்ளார். மேலும் சதீஷ் கூறுகின்ற போது, விஜய்க்கு வாழ்த்துக்கள், ஆனால் அவரை வாழ்த்தும் அளவிற்கு நான் பெரிய ஆள் இல்லை என்றார். அத்துடன் சினிமாவில் வெற்றி பெற்றது போலவே விஜய் அரசியலிலும் வெற்றி பெறுவார் என நம்புகின்றேன் என கூறியிருக்கின்றார். இந்த கருத்து திரைத்துறையிலும் அரசியல் வட்டாரங்களிலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விஜய் தன்னுடைய அரசியல் அறிக்கையை வெளியிட்ட பின்னர் பலரும் அவருக்கு ஆதரவாகவும் எதிராகவும் கருத்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். தற்போது நடிகர் சதீஷின் இந்த கருத்தும் சமூக ஊடகங்களிலே வைரலாகி இருக்கின்றது.